அதாவது பழைய காதலை நினச்சி நினச்சி இவங்க வருத்தப்படுறது, அந்த பிரிவை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் ஏங்குவது, இந்த சூழலை ஏழரை சனி ஜென்ம சனி காலத்தில் அதிகமாக இருந்திருக்கும். அந்த கடன் தொல்லை என்பது முற்றிலுமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டு. முயற்சிகள் எல்லாம் வீணா போகுது, தவிர நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எதிர்ப்பையும் வர வைக்குது. யாராவது கடன் கேட்டா 100 ரூபாய் கேட்டால் 10 ரூபாய் சும்மா கொடுத்துருங்க, திருப்பி எதிர்பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா நட்பு உறவை முறிச்சிடும். மனசு தாங்க முக்கியம். மனசு மட்டும் ட்விஸ்ட் ஆச்சுன்னா வாழ்க்கையே ட்விஸ்ட் ஆகிடும். வணக்கம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒரு முடிவிருந்தால் அந்த முடிவில் தெளிவிருந்தால் வானம் வசப்படும் Kumbarasi. 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் சனி பகவான் கும்பத்திலிருந்து மூவாகி மீனத்துக்கு போனார். அப்போ 3 தலைமுறைகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1995 Kumbarasi க்கு என்ன நடக்கும் 30 வருஷத்துக்கு பிறகு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸு சிலது விடுபட்டு போச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸில் ரொம்ப ஆழமான சில விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். அபூர்வமான விஷயங்கள். இதுவரைக்கும் Kumbarasi க்கு இருந்த சில விஷயங்கள் இனிமேல் மாறும். என்னென்ன மாறும்? 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு? அப்போ சில பேருக்கு வந்து பொங்கு சனியாக இருந்திருக்கலாம், மங்கு சனியாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஆரம்பிக்கக்கூடிய முதல் ஏழரை சனியாக இருந்திருக்கலாம், எதுவாக வேணா இருந்திருக்கலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 25 வயசுல ஒருத்தருக்கு ஏழரை சனி வரும்போது சனி பகவான் என்னென்ன தண்டனைகள் கொடுக்குறாரோ அதே தண்டனைகளையோ அதே விஷயங்களையோ மறுபடி 55 வயசு ஆகும்போது செய்யறதில்லை. ஒரு 7 வயசுல ஒருத்தருக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன செய்ய முடியும்? அதையே 37 வயசுலயோ 67 வயசுலயோ செய்ய முடியாது. அப்போ வித்தியாசங்கள் இருக்கும். 30 வருஷத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து இருக்கக்கூடிய மாறுதல்கள் பலது இருக்கும். அதாவது மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தங்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வருகின்ற காலகட்டங்கள் அப்படின்னு சொல்றோம். Kumbarasi க்காரர்கள் என்ன அனுபவித்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து வார்த்தைக்கு இடமே இல்லை. அதாவது சொல்ல முடியாத தாங்கோனா துயரம் அப்படின்னு சொல்லுவோம். சொல்ல முடியாத துயரங்கள்.
வார்த்தையில விவரிக்க முடியாத சில இழப்புகள், இழப்புகள்னு பல இழப்புகள் இருக்கு. ஒரு ஆணையோ பெண்ணையோ காதலிக்கிறோம், திருமணம் செய்ய நினைக்கிறோம், அவர்களை திருமணம் செஞ்சுக்க முடியல அப்படிங்கிற வடு, அது வந்து சிலருக்கு வாழ்க்கை முடிகிற வரைக்கும் அவங்க மனசுலயே இருக்கு அப்படின்னா அது மிக இல்லை. அந்த வேற ஒருத்தரை திருமணம் செய்கிறோம், அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை, நல்லா இல்லைன்னா மிகப்பெரிய தொந்தரவுகள். அதாவது பழைய காதலை நினச்சி நினச்சி அவங்க வருத்தப்படுறது, அந்த பிரிவை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் ஏங்குவது, இந்த சூழலை ஏழரை சனி ஜென்ம சனி காலத்தில் அதிகமாக இருந்திருக்கும். 30 வருஷமாக கடன் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததோ இல்லை சராசரியாக இருந்ததோ அதிகமாக இருந்ததோ, அந்த கடன் தொல்லை என்பது முற்றிலுமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டு. இந்த கடன் தொல்லை இருக்கிறவங்களால நிம்மதியாக இருக்கவே முடியாது. வீடு இருக்கோ, வாசல் இருக்கோ, கார் இருக்கோ, பந்தாவா வாழறமோ பந்தாவா வாழலையோ, நம்மளை யாராவது மதிக்கிறாங்களோ மதிக்காதலையோ, ஆனால் கடன்காரன் வீட்டு வாசல்ல கதவை தட்டும் போது அவர்கிட்ட சொல்றதுக்கு நமக்கு பதில் இல்லைங்கிற போது அந்த மனசுல ஏற்படக்கூடிய அழுத்தம் ரொம்ப இதுவாக இருக்கும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சராசரியா யார் மேலேயும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டு வைக்க மாட்டீங்க. வச்சுட்டா உங்களால் அதை எடுக்கவே முடியாது. அப்ப நீங்க மற்றவங்க கஷ்டப்படுறப்ப, உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கஷ்டப்படுறப்ப நீங்க செய்த அத்தனை உதவிகள், எதிர்பார்க்காமல் செய்த உதவிகள், சரி செஞ்சாச்சு, இப்போ எனக்கு ஒரு கஷ்டம், நீ உதவி பண்ணுவியா அப்படின்னு சொல்லும் போது அந்த உதவி கிடைக்கலங்கிற போது மனசில் அப்படியே ஊசியை வச்சு மயக்க மருந்து கொடுக்காம ஆப்ரேஷன் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதுதான் உண்மை. முயற்சிகள் எல்லாம் வீணா போகுது. தவிர நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எதிர்ப்பையும் வரவழைக்குது, இழப்பு லாஸையும் கொடுக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் தாங்க முடியாமல் இருக்கு. இந்த சேஞ்சஸ் 30 வருஷத்துக்கு அப்புறம் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். இது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். பண இழப்புகள்லேருந்து வியாபார இழப்புகள், லாஸ் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் மெல்ல மெல்ல வெளியில் வந்து லாபம் சொல்லக்கூடிய ப்ராஃபிட்டை நோக்கி நீங்கள் மூவ் ஆக போறீங்க, பயணப்பட போறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பல பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருந்தும் அந்த குழந்தைகள் சரியா படிக்கலை, அவங்களுக்கு ஏதோ ஆரோக்கிய குறைபாடு இருக்கு இப்படின்னு இருக்கக்கூடிய பெத்தவங்களோட மனசு அப்படியே சில்லு சில்லா நொறுங்குது. என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, பணம் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இனிமேல் பணம் யாருக்காவது கடனாக கொடுக்கறது, கடன் வாங்குவது, இதை உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும்.
நீங்கள் உங்கள் கையில் 5 ரூபாய் இல்லாமல் மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா இழந்தது தான். அது எந்த காரணத்துக்காகவும் யாராவது கடன் கேட்டால் 100 ரூபாய் கேட்டால் 10 ரூபாய் சும்மா கொடுத்துருங்க, திருப்பி எதிர்பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா நட்பு உறவை முறிச்சிடும். அதாவது நீங்கள் இனிமேல் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் இறங்கும். அதுதான் பிரேக்கிங் நியூஸ். இந்த பாரங்கள் மெல்ல மெல்ல இறங்கி விலகி ஒரு நல்ல பாதையை வந்து உங்களுக்கு வருகின்ற எதிர்காலத்தில் அமைச்சு கொடுக்கும். முக்கியமாக திரும்பி திரும்பி நான் இழந்துட்டேன், எனக்கு லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாரோட மனசுமே கஷ்டப்படும் போது ஒன்று சொல்லும், இது இதுவுமே முடிச்சுக்கலாம், இது வேணாம்னு சொல்லும். அந்த மாதிரி நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எதிர்காலத்தில் இனிமேல் தான் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நல்ல வாழ்க்கை அமையும். கடந்த காலத்தில் எதை எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ தன்னாலேயே அது வந்து உங்களை சேரும். ரெண்டாவது பாயிண்ட், உங்களை யார் யார் அவமானம் செய்தார்களோ அந்த அவமானம் செய்தவர்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழப்போகிறீர்கள். உங்கள் காலடியில் வந்து விழுவார்கள். கிட்டத்தட்ட வருகின்ற மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய பல புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி, ஸ்திரமான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த உடல் நலம் மற்றும் அதை விட முக்கியமான மனநலம். மனசு தாங்க முக்கியம். மனசு மட்டும் ட்விஸ்ட் ஆச்சுன்னா வாழ்க்கையே ட்விஸ்ட் ஆகிடும். அந்த மைண்டு உங்களுக்கு ரொம்ப வலுப்பெறப் போகிறது வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு. உங்களுடைய ராசிநாதன், அதாவது சனீஸ்வர பகவான், அவர் வந்து உங்களோட ராசியிலேருந்து மூவ் ஆகி தனஸ்தானத்துக்கு போவார். ஆனால் அந்த தனகாரகன், தனஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போவார். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்துக்கு போவார். பல தெய்வ தரிசனங்கள், தெய்வத்தினுடைய அருள் நேரடியாக உங்கள் ராசியை குரு பார்க்கவிருப்பதினால் மிக மிக பெரிய நல்ல விஷயங்கள், கான்ட்ராக்ட் சைன் ஆகுது போன்ற விஷயங்கள் நடைபெறும். திருப்பு முனைகளை ஏற்படுத்துவார். கிட்டத்தட்ட உங்களுடைய வார்த்தையில இதுவரைக்கும் இருந்து வந்த தடுமாற்றம் என்பது கொஞ்சம் விலகி நல்ல ஸ்திரமா இருக்கும். உங்க பேச்சே வந்து மாறும். உங்களோட ஃபீல் ஃபேக்டர்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாது. ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களை வந்து சூழும். இதுதான் 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சேஞ்சஸ். திடீர்னு 30 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே ஒரு, அதாவது ஒரு யூஸ் பண்ணாத ஒரு வீடு ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி அந்த வீடை பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணால் என்ன ஒரு ஃபீல் வருமோ, ரிப்பேர்ஸ்லாம் பண்ணி அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வரும். சரி, இதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு விவாகரத்து. விவாகரத்து கோர்ட்டில் கேஸ் இருக்கிறவங்க இல்லை விவாகரத்தை செய்யலாம், நோட்டீஸ் அனுப்பலாம்னு நினைக்கிறவங்க நிறுத்திடுங்க. உங்களுடைய பிரிவு என்பது பல பேருக்கு லாபம். முக்கியமாக சில காவல்துறை அதிகாரிகளுக்கும் சில வக்கீல்களுக்கும் குடும்ப பிரிவுகளை பற்றி அவங்களுக்கு அக்கறை கிடையாது. இந்த சமுதாயம் சிதறி போவதை பற்றி அவங்களுக்கு தொழிலே அதுதான். அதனால் எல்லோரும் அல்ல, பல நல்ல காவல்துறை நல்ல வழக்கறிஞர்கள் இருக்கார்கள். சில பேர் எல்லா தொழிலும் இருக்கிற அப்புறம் சில பேர் செய்யக்கூடியதுனால உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் 4 செவத்துக்குள்ளே வச்சு தீர்த்துக்கிறது நல்லது. சரி, ஜாப் மாற்ற போகிறேன் அப்படின்னா இதுதான் ஆப் டைம். மார்ச்சுக்கு அப்புறமா உங்களுடைய ஜாப் சேஞ்சை நீங்கள் இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. மிகப்பெரிய அளவில் ஜாபில் வந்து நல்ல கெரியர் அட்வான்ஸ்மெண்ட் கிடைக்கக்கூடிய அளவில் உங்களுடைய மார்ச்சுக்கு அப்புறம் டைம் அருமையாக இருக்குது. கும்பராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் வியாபாரம் விவசாயமெல்லாம் செழிக்கப் போகிறது. இது முக்கியமாக கணக்கில் வச்சுக்கலாம். ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய வெற்றியின் என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுல வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா திரும்ப நமக்கே அது பிரச்சனையாக வந்து முடியும். அதே மாதிரி பெருசாக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக தொழில் பண்ணுறேன் இது வேண்டாம். உங்களோட வெற்றியின் ரகசியம் காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது. சுருக்கமாக ரெண்டே பாயிண்ட். யார் மேலேயும் அளவிற்கு அதிகமாக அட்டாச்மெண்ட், எமோஷனல் அட்டாச்மெண்ட் வைக்காதீங்க, ரொம்ப முக்கியம். இதை போல ஒரு செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன், உங்களையே நீங்கள் அழிச்சுக்கிற விஷயம் எதுவாகவே இருக்காது. ரெண்டு, எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு யாரு வெல் விஷர்ஸ்ன்னு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு ஒரு தடவை, ஆனால் உங்க முடிவை எடுங்க. பரிகாரம் அப்படின்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எச்சில் பாத்திரங்கள் இல்லாமல் கூடிய மட்டும் சாப்பிட்டவுடன் இந்த எச்சில் பாத்திரங்களை வாஷ் பண்ணி வைக்கிறது நல்லது. First point. Second point, வீட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி மாடம் இல்லை ஒரு துளசி செடியாவது ஒரு தொட்டிக்குள்ளே வச்சு வைங்க, அது ரொம்ப முக்கியம். மூன்றாவது பரிகாரம், தலைமுடி வாரும் பொழுது வீட்டில் அப்படியே செதறி செதறி தலைமுடி இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப பணம் கடனுக்கு ஒரு முக்கிய காரணம், வீட்டில் சண்டை சச்சரவுகளுக்கும் முக்கிய காரணம். இது தலைமுடி வந்து வாரீங்கன்னு சொன்னால் அந்த முடி வந்து உதிரக்கூடிய முடியை வந்து சரியாக குப்பை தொட்டியில் வந்து போட வேண்டும். இது நான்காவது பரிகாரம், பேசும் வார்த்தைகள் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விளையாட்டுக்கு கூட தவறான வார்த்தைகளை பேசாதீர்கள். தவறான எண்ணங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். அது கெட்ட வார்த்தையை பேசும்போது சனீஸ்வர பகவான் அதை அப்படியே செஞ்சிருவார். அதனால் அதை பண்ணாதீங்க, விளையாட்டை கூட. நான்காவது பரிகாரம், பெற்ற தாய் தந்தையை நீங்கள் நம்ம என்னைக்கு மதிக்கிறோமோ அதை விட ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கவே முடியாது. அதனால் உங்களை பெத்த அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஐந்தாவது பரிகாரம், பசுமாடு பைரவர்களுக்கு உணவு கொடுத்து நீர் கொடுத்து வணங்குவது. ஆக என் உயிரினும் மேலான Kumbarasi பெருமக்களே, இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக எதிர்கால வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.